ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே மறுபடியுமாக நாம் தொடர்ந்து ஆலயத்தினுடைய அளவீடுகளை ஆண்டவர் காண்பித்துக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாம் வசனத்திலே கர்த்தருடைய மகிமையானது கீழ்த்திசையிலிருந்து வந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய சத்தம் பெருவெள்ளத்தின் இரைச்சலை போல இருந்ததாம். அவருடைய மகிமையினாலே பூமி பிரகாசித்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். சாலமோன் கட்டினதான தேவாலயத்திலேயும் கூட கர்த்தருடைய மகிமையானது இறங்கினது என்பதை நாம் ரெண்டு நாளாகமத்திலேயும் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகங்களிலேயும் வாசிக்க முடியும். அதே போலத்தான் இங்கேயும் கர்த்தருடைய மகிமை இறங்கினதை எசேக்கியேல் காண்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஐந்தாம் வசனத்திலே கர்த்தருடைய ஆவி என்னை எடுத்து உட்பிரகாரத்தில் கொண்டு போய்விட்டது, கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று என்று கூறப்பட்டிருக்கிறது. அவர் ஆலயத்திலிருந்து எசேக்கியேலோடு பேசுகிறதை எசேக்கியேல் கேட்கிறார். அந்த புருஷன் தன் அண்டையிலே வந்து நின்று, மனுபுத்திரனே, இது நான் இஸ்ரவேல் புத்திரரின் நடுவிலே என்றென்றைக்கும் வாசம் பண்ணும் என் சிங்காசனம், என் பாதபீடத்தின் ஸ்தானம். இனி இஸ்ரவேல் வம்சத்தாரும் அவருடைய ராஜாக்களும் என் பரிசுத்த நாமத்தை தங்கள் மேடைகளில் தங்கள் வேசித்தனத்தாலும் தங்கள் ராஜாக்களின் பிரேதங்களாலும் தீட்டுப்படுத்த மாட்டார்கள் என்பதாக ஆண்டவர் உரைக்கிறார். பன்னிரெண்டாம் வசனத்திலே ஆலயத்தின் பிரமாணம் என்னவென்று சொன்னால், மனையுச்சியின் மேல் சுற்றிலும் அதன் எல்லையெங்கும் மிகவும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். பதிமூன்றாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே பலிபீடத்தின் அளவுகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. பலிபீடத்தின் சிகரம் நாலு முழ உயரமும் பலிபீடத்தின் சிகரத்திற்கு மேலே நாலு கொம்புகளும் காணப்பட்டது. பலிபீடத்தின் சிகரம் பன்னிரண்டு முழ நீளம், பன்னிரண்டு முழ அகலம், தன் நாலு பக்கங்களிலும் நார் சதுரமாக காணப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதில் நாலு பக்கங்களிலும் சட்டங்கள் காணப்பட்டன. அந்த சட்டத்தின் நீளம் பதினாலு முழம், அகலம் பதினாலு முழமாக இருந்தது. அதன் படிகள் கிழக்குக்கு எதிராகவும் காணப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் எசேக்கியேலை நோக்கி, பலிபீடத்தை உண்டு பண்ணும் நாளிலே அதன் மேல் தகன பலியிடுகிறதற்கும் இரத்தம் தெளிக்கிறதற்கும் கட்டளையிடப்பட வேண்டும். எனக்கு ஆராதனை செய்ய சாதோக்கின் வம்சத்தாரான லேவி கோத்திரத்தார் ஆசாரியர்கள் பாவ நிவாரண பலியாக ஒரு இளங்காளையை எடுத்து வந்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து நாலு கொம்புகளிலும் சட்டத்தின் நாலு கோடிகளிலும் சுற்றி இருக்கிற விளிம்பிலும் பூசி பாவ நிவர்த்தி செய்ய கடவர்கள். பின்பு பாவ நிவாரணத்தின் காளையை கொண்டு போய் ஆலயத்தின் பரிசுத்த ஸ்தலத்திற்கு புறம்பாக குறிக்கப்பட்ட இடத்திலே சுட்டெரிக்க வேண்டும். இரண்டாம் நாளிலே பழுதற்ற வெள்ளாட்டுக்கடாவை பாவ நிவாரண பலியாக கொண்டு வர வேண்டும். இளம் காளையை கொண்டு செய்தது போலவே இன்றைக்கும் செய்யப்பட வேண்டும். பாவ நிவாரணத்தை முடித்த பின்பு பழுதற்ற இளங்காளையையும் பழுதற்ற ஆட்டுக்கடாவையும் மந்தையிலிருந்து எடுத்து பலியிட வேண்டும்.
அவைகள் கர்த்தருடைய சந்நிதியிலே பலியிடப்பட கடவது. ஆசாரியர்கள் அவைகளின் மேல் உப்பு தூவி கர்த்தருக்கு தகன பலியாக இட வேண்டும். ஏழு நாள் வரைக்கும் தினம்தோறும் பாவ நிவாரணமாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் படைக்கப்பட வேண்டும். பழுதற்றவைகளான இளங்காளையும் மந்தையிலிருந்து எடுத்து ஆட்டுக்கடாவையும் அதோடு சேர்த்து படைக்கப்பட வேண்டும். ஏழாம் நாளிலே பலிபீடத்தின் பாவ நிவாரணம் செய்து முடிக்கும் பொழுது ஆசாரியர்கள் பிரதிஷ்டை பண்ண வேண்டும். அந்நாட்கள் முடிந்த பின்பு எட்டாம் நாள் முதல் ஆசாரியர்கள் பலிபீடத்தின் மேல் தகன பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் படைக்க கடவர்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் விண்ணப்பங்களை பலிகளை அங்கீகரிக்கிறவராக இருப்பார் என்று எசேக்கியேலுக்கு தேவன் கட்டளையிடுகிறார். நாற்பத்தி நான்காம் அதிகாரம். கர்த்தர் கிழக்குக்கு எதிரே பரிசுத்த ஸ்தலத்திற்கு புறவாசல் வழியாக எசேக்கியேலை திரும்ப பண்ணுகிறார். அது பூட்டப்பட்டதாக காணப்பட்டது. கர்த்தர் அவரை நோக்கி, இந்த வாசல் வழியாக ஒருவரும் பிரவேசிக்க முடியாது, அது பூட்டப்பட்டிருக்கும். கர்த்தர் இதற்குள் பிரவேசிக்கிறார். இது அதிபதிக்கே உரியது. அதிபதி கர்த்தருடைய சந்நிதியில் போஜனம் பண்ணும்படி இதில் உட்காருவான். அவன் வாசல் மண்டபத்தின் வழியாய் பிரவேசித்து மறுபடியும் அதன் வழியாக புறப்படுவான் என்பதாக கர்த்தர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். வடக்கு வாசல் வழியாக பிறகு எசேக்கியேல் அழைத்து கொண்டு செல்லப்படுகிறார். அங்கேயும் கர்த்தருடைய மகிமை காணப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அப்பொழுது எசேக்கியேல் முகங்குப்புற விழுந்து அதை பணிந்து கொண்டதாக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து, நான் சொல்லுகிற யாவையும் நீ கவனமாக கேட்டு உன் இருதயத்திலே வைத்துக்கொள், உன் செவிகள் கவனித்திருப்பதாக. இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு செலுத்த வேண்டிய ஆகாரமாகிய நிணத்தையும் இரத்தத்தையும் செலுத்துகையில் என் ஆலயத்தை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். அவர்கள் என்னுடைய கட்டளைகளை என்னுடைய உடன்படிக்கைகளை மீறினார்கள். என் பரிசுத்த வஸ்துக்களை அவர்கள் காவாமல் அவர்களுக்கு இஷ்டமானதை ஆலயத்திற்குள்ளாக கொண்டு வந்து என் பரிசுத்த ஸ்தலத்திலே அவர்கள் தீட்டுப்படுத்தினார்கள் என்பதாக ஆண்டவர் உரைக்கிறார். அந்நிய புத்திரன் ஒருவனும் என்னுடைய ஆலயத்திற்குள் பிரவேசிப்பதில்லை. என்னை விட்டு வழி தப்பி தங்கள் நரகலான விக்கிரகங்களை பின்பற்றினவர்கள் லேவியராக காணப்பட்டாலும் அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள். ஆனாலும் என் ஆலயத்தின் வாசல்களை காத்து ஆலயத்திலே ஊழியம் செய்து என் பரிசுத்த ஸ்தலத்திலே பணிவிடக்காரராய் அவர்கள் மாத்திரமே இருப்பார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். பதினைந்தாம் வசனத்திலே லேவியருக்கும் ஆசாரியருக்கும் கர்த்தருடைய கட்டளையாக அவர் குறிப்பிடுகிற காரியங்களை நாம் வாசிக்கிறோம். தொடர்ந்து பதினாறாம் வசனத்திலிருந்து இந்த அதிகாரத்தின் முடியும் வரைக்கும் நாம் கட்டளைகளையே நாம் மறுபடியும் வாசிக்க முடிகிறது. அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே பிரவேசிக்கிறதற்கு தகுந்தவர்களாக காணப்படுவார்கள். தேவனுக்கு ஆராதனை செய்ய பீடத்தை கிட்டி வந்து காவலை காப்பார்கள். உட்பிரகாரத்தின் வாசல்களுக்குள்ளே பிரவேசிக்கிற பொழுது சணல் நூல் வஸ்திரங்களை அவர்கள் தரித்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்கள் உட்பிரகாரத்தின் வாசல்களிலும் உள்ளேயும் ஆராதனை செய்கையில் ஆட்டு மயிர் உடுப்பை தரிக்கலாகாது. அவருடைய தலைகளில் சணல் நூல் குல்லாக்களையும் அவர்களுடைய இடைகளில் சணல் நூல் சல்லடைகளையும் தரிக்க வேண்டும்.
வேர்வை உண்டாகத்தக்கதொன்றையும் அவர்கள் கட்டலாகாது. அவர்கள் தங்கள் தலைகளை சிரைக்கக்கூடாது, மயிரை நீளமாக வளர்க்கக்கூடாது, தலைமயிரை கத்தரிக்க வேண்டும். ஆசாரியர்களில் ஒருவனும் உட்பிரகாரத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது திராட்சரசம் குடிக்கக்கூடாது. விதவையையும் தள்ளிவிடப்பட்டவளையும் அவர்கள் விவாகம் பண்ணாமல் இஸ்ரவேல் வம்சத்தாளாகிய கன்னிகையோ அல்லது ஒரு ஆசாரியனுடைய மனைவியாக இருந்து விதவையாக்கப்பட்டவளையோ அவர்கள் விவாகம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் உரைக்கிறார். நானே அவர்களுக்கு சுதந்திரமாக இருப்பேன். ஆகையால் இஸ்ரவேலில் அவர்களுக்கு காணியாட்சியை கொடாதிருப்பீர்களாக. நானே அவர்களுக்கு காணியாட்சி. போஜன பலியையும் பாவ நிவாரண பலியையும் குற்ற நிவாரண பலியையும் அவர்கள் புசிப்பார்கள். இஸ்ரவேலில் பொருத்தனை பண்ணப்பட்டதெல்லாம் அவர்களுடையதாக இருக்கும். சகலவித முதற்கனிகளில் எல்லாம் முந்தின பலனும் நீங்கள் காணிக்கையாக செலுத்தும் எல்லா விதமான பொருள்களும் ஆசாரியர்களுடையது. உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படி நீங்கள் பிசைந்த மாவில் முதற் பாகத்தையும் ஆசாரியனுக்கு கொடுக்க வேண்டும். பறவைகளிலும் மிருகங்களிலும் தானாய் செத்ததும் பீருண்டதுமான ஒன்றையும் அவர்கள் புசிக்க கூடாது. இவ்வாறு எசேக்கியேலுக்கு தேவன் கட்டளையாக கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நாம் பார்க்கிற வேளையிலே ஒன்றாம் வசனம் முதல் எட்டாம் வசனத்திலே கர்த்தர் அவர்கள் சுதந்திரிக்கிற தேசத்தை எவ்வாறு பங்கிட வேண்டும், சீட்டு போட்டு அதை பங்கிட வேண்டும் என்பதாக ஆண்டவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து ஒன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே ஆண்டவர் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் அதிபதிகளே, நீங்கள் செய்தது போதும், கொடுமையையும் கொள்ளையிடுதலையும் தவிர்த்து நியாயத்தையும் நீதியையும் செய்யுங்கள். உங்கள் உத்தண்டங்களை என் ஜனத்தை விட்டு அகற்றுங்கள். சுமுத்திரையான தராசும் சுமுத்திரையான மரக்காலும் சுமுத்திரையான அளவு குடமும் உங்களிடத்துல இருக்க வேண்டும். இஸ்ரவேல் வம்சத்தார் கூடி வரும் சகல பண்டிகைகளிலும் மாத பிறப்புகளிலும் ஓய்வு நாட்களிலும் தகன பலிகளும் போஜன பலிகளும் பான பலிகளும் செலுத்தப்பட வேண்டும். மாத்திரமல்ல, முதலாம் மாதம் முதலாம் தேதியிலே பழுதற்ற ஒரு காளையை கொண்டு வந்து பரிசுத்த ஸ்தலத்துக்கு பாவ நிவர்த்தி செய்ய வேண்டும். பாவ நிவாரண பலியின் இரத்தத்திலே கொஞ்சம் ஆசாரியன் எடுத்து ஆலயத்தின் வாசல் நிலை கால்களிலும் பலிபீடத்து சட்டத்தின் நான்கு கோடிகளிலும் உட்பிரகாரத்தின் வாசல்களின் நிலை கால்களிலும் பூச வேண்டும். பிழை செய்தவனுக்காகவும் அறியாமல் தப்பிதம் செய்தவனுக்காகவும் அந்த பிரகாரமாக ஏழாம் தேதியிலும் செய்யப்பட வேண்டும். இவ்விதமாக ஆலயத்துக்கு பாவ நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். முதலாம் மாதம் பதினாலாம் தேதியிலே புளிப்பில்லாத அப்பம் புசிக்கப்படுகிற ஏழு நாள் பண்டிகையாகிய பஸ்கா ஆரம்பமாகும். அந்நாளிலே அதிபதி தன் நிமித்தமும் தேசத்திலே எல்லா ஜனங்களின் நிமித்தமும் பாவ நிவாரணத்திற்காக ஒரு காளையை படைக்க வேண்டும். ஏழு நாள் பண்டிகைகளிலும் அவர்கள் கர்த்தருக்கு தகன பலியாக பழுதற்ற ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் தினந்தோறும் படைக்க வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். மாத்திரமல்ல, ஒவ்வொரு காளையோடே ஒரு மரக்கால் மாவும், ஒவ்வொரு ஆட்டுக்கடாவோடே ஒரு மரக்கால் மாவும் போஜன பலியாகவும், ஒவ்வொரு மரக்கால் மாவோடே ஒரு படி எண்ணெயும் படைக்கப்பட வேண்டும். ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதியில் ஆரம்பமாகிற பண்டிகையிலே அவர்கள் அப்படியே ஏழு நாளும் அதற்கு சரியான பிரகாரமாக பாவ நிவாரண பலிகளையும் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் எண்ணெயையும் படைக்க வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். மோசேக்கு ஆண்டவர் கட்டளையிட்டது போலவே ஆசாரியர்களை ஆண்டவர் எப்படியாக நடத்த வேண்டும் என்பதை குறித்தும், கர்த்தருடைய ஆலயத்தின் காரியங்கள் எவ்வாறாக நடக்க வேண்டும் என்பதை குறித்தும் எசேக்கியேலிடத்திலே வெளிப்படுத்தி கூறுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். நாம் தொடர்ந்து நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.